கந்தர் அனுபூதி பாடல் ஒன்று. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாருள்வாய். தேடுங் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் விளக்கம். ஆடி வரும் குதிரையை போன்ற மயில் வாகனமே, வேலாயுதமே, அழகான சேவலே என்று துதி செய்து திருப்பாடல்களை பாடுவதையே அடியேனின் வாழ்நாட்பணியாக இருக்கும்படி அருள் புரிவீராக. கஜமுகாசுரன் எனப்படும் ஓர் அசுரன் பெரியதொரு யானையின் முகத்தையுடையவனாகத் தோன்றி விண்ணோர்களை பகைவர்களாக கருதி அவர்களை தேடிச் சென்ற போது போர்க்களத்தில் அவனை கொன்றளித்த திரு விநாயகப் பெருமானின் சகோதரனாகிய கந்த பெருமானே. அரோகரா.